நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. தற்போது நாம் அனைவரும் காணவிருப்பது மணல் கயிறு திரைப்படத்தில் அறிமுகமாகி குடும்ப கதைகளின் நாயகனாக கலை உலகத்தில் கொடிகட்டி பறந்து வரும் நாயகன், வில்லன், நகைச்சுவை என பன்முகத் திறமைகளால் ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்தவரும், நாடக உலகம் மட்டுமின்றி திரை உலகம் வரை இணைந்து பயணித்த நடிகர் மற்றும் இயக்குனர் விசுவின் ஆத்மார்த்த தம்பியும், பிரத்யேக குரல் வளமும் நடிப்பில் தனி முத்திரை பதித்தவரும், திரைவானில் நடிப்பின் உச்சத்தில் நட்சத்திரமாக மின்னிய போதே சிறு வயதிலேயே மறைந்து போன ஐயா கிஷ்மு அவர்களை பற்றித்தான். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு நெல்லை மாவட்டம் களக்காடு கிராமத்தை பூர்வீகமாக கொண்ட மீனாட்சி சுந்தரம் ராமசாமி என்பவருக்கும் ராஜம் அம்மாளுக்கும் சென்னை அம்பத்தூரில் மூன்றாவது மகனாக பிறந்தவர்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக நாயகர் எம் ஆர் கிருஷ்ணமூர்த்தி எனும் இயற்பெயருடைய கிஷ்மு ஆவார். கிருஷ்ணமூர்த்தி என்ற பெயரை வீட்டிலுள்ளோர் கிஷ்மு என செல்லமாக அழைக்கவே பின் நாட்களில் அப்பெயரை நிலைத்தும் போனது. இவருடன் ராஜாமணி, விசு என்ற இரண்டு மூத்த அண்ணன்களும் நரசிம்மன் என்ற தம்பியும் புவனேஸ்வரி என்ற தங்கையும் உடன் பிறந்தவர்களாவர். தந்தை ராமசாமி அவர்கள் இந்திய சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தில் மிக பெரும் அதிகாரியாகவே பணியாற்றியவர். அதன் அடிப்படையில் வெவ்வேறு ஊர்களுக்கு மாற்றலாகும் பணி நிமித்தம் ஆகையால் இவ்வாறு பிள்ளைகளின் படிப்பு கெட்டுவிடக்கூடாது என்பதற்காக மனைவி ராஜம்மாளிடம் பிள்ளைகளை ஒப்படைத்து விட்டதுடன் சென்னை அம்பத்தூரில் தங்கி வாழ்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்த பின் தன்னுடைய பணிகளை நன்கு கவனிக்கலானார். இதன் அடிப்படையில் கிஷ்மு அவர்கள் அம்பத்தூரில் இயங்கி வந்த ராமசாமி முதலியார் உயர்நிலைப் பள்ளியில் கல்வி பயின்று வந்தார். பள்ளி படிப்பை நன்கு கற்று தேர்ந்தவர் இதன் பின் டிப்ளமோ இன் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் எனும் தொழில்நுட்ப பட்டய கல்வியை கற்று முடித்தார். சிறு வயது முதலே மிகுந்த பொறுப்புடன் வளர்ந்தவர் வீட்டின் வரவு செலவு கணக்குகளையும் கவனிப்பதில் வல்லவராகவே திகழ்ந்தார். அது மட்டுமின்றி யாரிடமும் சட்டென்று ஒட்டிக்கொள்ளும் பழக்கம் இல்லாதவர் பழகிவிட்டால் அவர்களுக்காக எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடிய அளவுக்கு நட்பை மதித்தவராவார். இதனால் கிஷ்முவை பற்றி அறிந்தவர்கள் இவருடைய குணநலனை பற்றி போற்றி கூறுவதும் உண்டு. இவ்வாறு பட்டய படிப்பை முடித்து நன்கு கற்று தேர்ந்தவரான கிஷ்மு அவர்கள் சென்னை பாடியிலுள்ள டிவிஎஸ்ஸின் சுந்தரம் ஃபாஸ்டனர்ஸ் கம்பெனியில் எலக்ட்ரிக்கல் போர்மனாக பணிபுரிந்து வந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டில் தந்தை ராமசாமி அவர்கள் காலமாகவே மிகுந்த கண்டிப்புடன் கூடிய பொறுப்பு மிக்கவரான கிஷ்மு அவர்கள் அதன் பின்னர் வந்த காலங்களில் குடும்பத்திற்கு தலைமை ஏற்றும் தேவைகளை பூர்த்தி செய்தும் கவனித்து வரலானார்.
இவ்வாறு தன்னுடைய பாசமிகு தாயார், சகோதரர்கள், சகோதரி என அனைவரையும் பராமரித்ததுடன் கட்டுக்கோப்பான வாழ்வினையும் நடத்தி வந்தார். நாடகத்துறையில் ஆர்வமிக்க தன்னுடைய மூத்த சகோதரர்களான ராஜாமணி, விசு ஆகியோரின் ஆலோசனையின் பேரிலும் தங்களுடைய நண்பர் மௌலியை இணைத்துக் கொண்டும் நாடக வாக்கலில் சிறந்தவரான தன் அண்ணன் விசுவின் கைவண்ணத்தில் உருவான கதைகளை அம்பத்தூரில் சிறு வயதில் பள்ளிக்கூட நாட்களிலேயே நாடகங்களாக அரங்கேற்றி வந்த போதும் அக்குழுவின் நிர்வாக பொறுப்புகளையும் கிஷ்மு கவனித்து வந்தார். இந்நிலையில் சென்னையில் மிக பிரபலமாக இயங்கி வந்த ஒய்ஜி மகேந்திரன் அவர்களின் தந்தையார் நடத்தி வந்த ஒய்ஜிபி நாடக குழுவில் இணைந்தும் கிஷ்மு சகோதரர்கள் நடித்து வந்தனர். சுமார் நான்கு வருடங்கள் மேற்கண்ட நாடக குழுவில் திறம்பட பயணித்தவர்கள் சொந்த நாடகக்குழு ஒன்றை தொடங்கி நடத்த வேண்டும் என்ற பேராவல் கொண்டவர்களாக ஒய்ஜிபி நாடக குழுவிலிருந்து விலகி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து இரண்டாம் ஆண்டு விஸ்வசாந்தி என்ற பெயரில் நாடக குழு ஒன்றை ஆரம்பித்தனர். இவ்வாறு ஆரம்பிக்கப்பட்ட தங்களுடைய நாடக குழுவின் வரவு செலவு எனும் பொருளாதார தேவை பணிகள் அனைத்தையும் நிர்வகிக்கும் பொறுப்பை ஏற்று செவ்வனே இயங்கி வந்தார் கிஷ்மு. அதாவது நாடகங்களை நடத்த சபாக்களை பதிவு செய்வது, நாடக கலைஞர்களுக்கு சம்பளம் தருவது போன்ற அடிப்படை மிகுந்த அத்தியாவசிய பணிகளையும் சிறப்பாக செய்து வந்தவர் தங்களுடைய மேடை நாடகங்களிலும் பிரதான வேடமேற்றும் நடிக்கவும் ஆரம்பித்தார். இவ்வாறு சிறந்த கதை வசனம் நாடகமாக்கலில் விசு ஒரு தண்டவாளம் எனில் நிர்வாகத்துறையில் சிறப்பு பெற்ற கிஷ்மு அவர்கள் மற்றொரு தண்டவாளமாக விளங்கியதால் விஸ்வசாந்தி நாடகக்குழு எனும் ரயில் அற்புத கலைஞர்களோடு இனிதே பயணித்தது. இவ்வாறு ரசிகர்கள் மத்தியில் பெரும் பெயர் பெற்ற விஸ்வசாந்தி நாடக குழுவில் உறவுக்கு கை கொடுப்போம், ஈஸ்வர அல்லா தேரே நாம், அவர்களுக்கு வயது வந்துவிட்டது, பாரத மாதருக்கு ஜே உள்ளிட்ட பல்வேறு ஜனரஞ்சகமான குடும்ப மேடை நாடகங்கள் மேடையேற்றப்பட்டன. இவ்வேளையில்தான் கிஷ்மு சகோதரர்களுக்கு அறிமுகமான பல்கலை வித்தகரான குரியகோஸ் ரங்கா அவர்கள் இவர்களோடு இணைந்தும் நாடகங்களில் பிரதான வேடமேற்றும் பயணிக்கலானார். மேடை நாடகங்களில் பயணித்தவர் இச்சகோதரர்களின் குடும்பம் ஒரு கதம்பம் என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமாகி புகழ் பெற்றார். இவ்வாறு தங்களோடு நாடகத்துறை, திரைத்துறை என பயணித்த ரங்காவை தங்களது வீட்டுத் துறையிலும் இணைந்து பயணிக்கும் வண்ணமாக கிஷ்முவின் ஆலோசனை மற்றும் பேராதரவின் பேரில் தங்களின் தங்கையான புவனேஸ்வரியை மணமுடித்து கொடுத்து ரங்கா அவர்களை தங்கள் வீட்டு மாப்பிள்ளையாக்கினர். இவ்வாறு எதையும் கூர்ந்து சரியான முறையில் பயணிக்கும் கிஷ்மு அவர்கள் விசுவின் கதை வசனமான மோடி மஸ்தான் என்ற மேடை நாடகம் இயக்குனர் திலகம் கே பாலச்சந்தரின் கவிதாலயா புரொடக்ஷன் தயாரிப்பில் விசுவின் இயக்கத்திலேயே மணல் கயிறு என்ற பெயரில் திரைப்படமாக்கப்பட்ட போது அதில் துர்காவாக நடித்த மனோரமாவின் பேரன்பு கொண்ட கணவராகவும், கிட்டு மணியாக நடித்த எஸ் வி சேகர் அவர்களின் மாமா கமலக்கண்ணன் கதாபாத்திரத்தை ஏற்று ரசிகர்கள் அனைவரையும் வயிறு நோக சிரிக்க வைத்து நகைச்சுவையில் அமர்க்களப்படுத்தியிருப்பார் என்றால் அது மிக இல்லை. அப்பாவி முகத்தோற்றத்துடன் முகத்தை முன்னே வைத்துக்கொண்டு சற்று கூன் போட்ட நடை கொண்டவராக திரைப்படம் முழுவதும் நடித்திருப்பதோடு படித்துறையில் நடனமாடி காண்பிப்பதும் காது கேட்காத மாணிக்கம் பிள்ளையாக நடித்த தன்னுடைய மூத்த அண்ணன் ராஜாமணியிடம் சென்று பெண் விசாரிப்புக்காக கத்தி கத்தி பேசி அவ்வளவா கேட்கலையா அவ்வளவும் கேட்கலையா என்று கதறி அழாத குறையாக நகைச்சுவையின் உச்சம் தொட்டிருப்பார் கிஷ்மு. இத்திரைப்படத்தின் வெற்றிக்கு கிஷ்முவும் ஒரு காரணம் என்று இங்கே குறிப்பிட்டே ஆக வேண்டும். இவ்வாறு இத்திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானவர் புதுமுக நடிகர் போலில்லாமல் பல வெற்றி படங்களை தந்த பழம்பெரும் நடிகர் போல நடிப்பின் உச்சத்தை தொட்டு ரசிகர்களின் பேரபிமானத்தையும் பெற்றார் என்பது அவருடைய நடிப்பிற்கு கிடைத்த மாபெரும் அங்கீகாரமாகும். நாடகத்துறையில் பயணித்த சிறப்பே இதற்கு காரணம் என்று கூட சொல்லலாம். ஏனெனில் திரைத்துறையின் தாய் வீடு நாடகத்துறை அல்லவா? மேற்கண்ட மணல் கயிறு திரைப்படத்தில் எம் எஸ் வி இசையில் மலேசியா வாசுதேவன், மனோரமா, விசு பின்னணியில் கிஷ்மு பாடி நடித்த மாப்பிள்ளை சார் மாப்பிள்ளை சார் ஹாப்பி வெக்கேஷன் என்ற பாடல் நகைச்சுவை மிக்க பாடலாகும். இத்திரைப்படத்தை தொடர்ந்து ஆனந்தி பிலிம்ஸ் தயாரிப்பில் விசுவின் கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் வெளியான கண்மணி பூங்கா என்ற திரைப்படத்திலும் அற்புத கதாபாத்திரத்தை ஏற்று சிறப்பித்தவர். காத்தாடி ராமமூர்த்தியின் மேடை நாடகமான டௌரி கல்யாணம் விசுவின் கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் அதே பெயரில் திரைப்படமாக வெளியான போதும் சம்மந்தி ருஷ்யேந்திர மணியாக வில்லி கதாபாத்திரத்தில் தோன்றி நடித்த புஷ்பலதாவின் அப்பாவி கணவராக ஜவ்வரிசி பாயாச விரும்பியாக ராஜகலவை என்ற கதாபாத்திரத்தில் தோன்றி நடித்தார் ஐயா கிஷ்மு அவர்கள். இதன் பிறகு தன் வீட்டு மாப்பிள்ளையான குரியகோஸ் ரங்கா அவர்களின் மேடை நாடகமான நாலு பேருக்கு நன்றி மோகன் பூர்ணிமா நடிப்பில் விசுவின் இயக்கத்தில் திரைப்படமாக்கப்பட்ட போது அத்திரைப்படத்திலும் நாணயம் இல்லாத நாணயம் திரைப்படத்தில் ஆண்டவன் என்ற வில்லன் கதாபாத்திரத்தில் மொட்டை தலையுடன் கடுமையாகவே மிரட்டியிருப்பார் கிஷ்மு. இதன் பின்பு விசுவின் இயக்கத்தில் கார்த்திக் சுலக்ஷனா நடிப்பில் வெளியான ராஜதந்திரம் என்ற திரைப்படத்தில் குழந்தை சாமியாகவும், வாய்ச்சொல்லில் வீரநடி திரைப்படத்தில் நாயகி சாதனாவின் கோபம் கொப்பளிக்கும் தந்தையாகவும், சிதம்பர ரகசியத்தில் மனோரமாவின் கணவராகவும், எஸ் வி சேகரின் தந்தை காத்தமுத்து செட்டியாராகவும், அவள் சுமங்கலிதான் திரைப்படத்தில் மருத்துவராகவும் நடித்து வந்தவருக்கு பெரும் திருப்பு முனையாக அமைந்த திரைப்படம்தான் ஏவிஎம்மின் சம்சாரம் அது மின்சாரம் ஆகும்.
விசுவின் உறவுக்கு கை கொடுப்போம் என்ற மேடை நாடகமானது சில மாற்றங்களுடன் ஏவிஎம் நிறுவனத்தால் சம்சாரம் அது மின்சாரமாக தயாரிக்கப்பட்டு விசுவின் இயக்கத்தில் வெளியாகி மாபெரும் பிரம்மாண்ட வெற்றியை பெற்றது மட்டுமில்லாமல் சினிமா உலகையே திரும்பி பார்க்க வைத்ததுடன் தேசிய விருதையும் வென்ற திரைப்படமாகும். இத்திரைப்படத்தில் விசுவின் சம்பந்தியாக திலீப்பின் தந்தையாக ஆல்பர்ட் பெர்னாண்டஸ் என்ற கண்டிப்பு மிகுந்த கதாபாத்திரத்தை ஏற்று கிஷ்மு கண்ணம்மா எனும் மனோரமாவுடன் மோதும் காட்சியில் அமர்க்களப்படுத்தியிருப்பார். இத்திரைப்படத்தில் இடம்பெற்ற கம்முன்னா கம்மு கம்முனாட்டி கோ என்ற வசனம் அக்கால மேடை நிகழ்ச்சிகளில் இடம்பெற்றதுடன் சிறு பிள்ளைகள் முதல் அனைவராலும் பரவலாக பேசப்பட்ட வசனமாகும். இதையடுத்து ஊமை விழிகள் எனும் திகில் படத்தில் கோதண்டராமனாகவும், திருமதி ஒரு வெகுமதியில் சத்தியமூர்த்தியாகவும், பெண்மணி அவள் கண்மணியில் வடிவுக்கரசியின் குடிகார கணவனாக தோன்றி பின்னர் திருந்தும் கதாபாத்திரத்திலும், மாப்பிள்ளை சார் திரைப்படத்தில் சுமித்ராவின் இணையாக கர்னல் கதாபாத்திரத்திலும், தாய்மேல் ஆணையில் சக்கரா கதாபாத்திரத்திலும், பாண்டியராஜனின் ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் என்ற திரைப்படத்தில் திருமண மொய் வசூல் ஏமாற்று கதாபாத்திரத்தில் பாண்டியராஜனும் செந்திலும் தோன்ற ஐஸ் வாங்கி கொடுத்து தங்களுக்கு சாதகமாக்கிடும் வகையில் ஐஸ் பிரியரான ஐஸ் மாமா என்ற கதாபாத்திரத்திலும் கிஷ்மு தோன்றி அமர்க்களப்படுத்தியிருப்பார். இதன் பின் வெளியான வரவு நல்ல உறவு என்ற திரைப்படத்தில் பெற்ற பிள்ளையையும் மருமகளையும் நம்பாத சந்திரசேகராகவும், வேடிக்கை என் வாடிக்கையில் மனோரமாவின் கணவராக மாறுபட்ட கதாபாத்திரத்தில் மாத்ருபூதமாகவும், உரிமை ஊஞ்சலாடுகிறது என்ற திரைப்படத்தில் கமலக்கண்ணன் கதாபாத்திரத்திலும் தோன்றி தன் அற்புத நடிப்பாற்றலை வெளிப்படுத்தி ரசிகர்களின் பேரபிமானத்தையும் வரவேற்பையும் பெற்றார் கிஷ்மு என்றால் அது மிகையாகாது. சகலகலா சம்பந்தி திரைப்படத்தில் துணை இயக்குநராகவும் பணியாற்றியுள்ளார். இப்பேற்பட்ட பெரும் சிறப்புக்குரிய ஐயா கிஷ்மு அவர்கள் தன்னுடைய தாய் மாமன் மகளான சாவித்திரியை திருமணம் புரிந்தார். அம்மா சாவித்திரி அவர்கள் சென்னை தலைமைச் செயலகத்தில் சட்டத்துறை நிர்வாகத்தில் பணிபுரிந்தவராவார். மேடை நாடகங்கள் நடிக்கும் வரை டிவிஎஸ் நிறுவனத்திற்கும் நாடகத்திற்கும் மாறி மாறி ஓடியாடி பயணித்தவர். திரைத்துறையில் பயணிக்கும் வேளையில் டிவிஎஸ் நிறுவன பணியை ராஜினாமா செய்துவிட்டு தன் கவனம் முழுவதையும் திரைத்துறையிலேயே செலுத்தினார் கிஷ்மு. இவ்வாறு சிறுவயது முதலே கட்டுக்கோப்பாக குடும்பத்தை நிர்வகித்து வந்தவர் அதன் பிறகு தன் சகோதரர்களின் நாடக குழுவிலும் தன்னை இணைத்துக் கொண்டு மேடை நாடகங்களில் நடித்ததுடன் அதன் நிர்வாக பொறுப்புகளையும் கவனித்தவர். திரைத்துறையில் பயணப்பட்ட போதும் அவ்வாறே நடிப்பிலும் சரி நிர்வாக திறமையிலும் சரி பெரும் வல்லவராகவே திகழ்ந்தார்.
கிட்டத்தட்ட ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டு சினிமா உலகில் திறம்பட நடித்து பயணித்தவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு வரை, அதாவது பத்து வருடங்கள் நடித்து திரை உலகில் நடிப்பின் தனி முத்திரை பதித்து பல்வேறு திரைப்படங்களில் பலதரப்பட்ட அற்புத வேடங்களை ஏற்று ரசிகர்கள் மனதில் தனி இடம் பிடித்த ஐயா கிஷ்மு குறைவான படங்களில் தோன்றி நடித்திருப்பினும் நிறைவான நடிப்பையை தந்திருப்பார். ஒரு நல்ல கணவராக, சகோதரனாக, தந்தையாக, மாமனாராக, வில்லனாக என பன்முக வேடங்களை ஏற்று சிறப்பித்து நடித்த கிஷ்மு மற்றும் சாவித்ரி தம்பதியருக்கு பதினேழு வருடங்கள் வரை குழந்தை பாக்கியம் இல்லாமல் போனதுதான் காலம் கடந்த வேதனையாகும். இடைப்பட்ட காலங்களில் மனதளவில் பாதிக்கப்பட்ட இத்தம்பதிகளின் குழந்தை இல்லையே என்ற மன வலியை நீக்கும் அருமருந்தாக பதினெட்டாம் வருடத்தில் பெண் குழந்தை ஒன்று பிறந்தது. பல ஆண்டுகள் கழித்து பிறந்த தன் பேரன்பு மிக்க மகளுக்கு நிவேதா எனும் பெயர் சூட்டி உலகமே தன் பிள்ளைதான், அதற்கு முன் வேறு எதுவும் நிகரில்லை என்று மகிழ்ச்சியின் உச்சத்திலும் பூரிப்பிலும் சந்தோஷத்திலும் என வர்ணிக்கவே முடியாத வார்த்தைகளால் வானில் ஆனந்த பறவையாக சிறகடித்த ஐயா கிஷ்முவின் வாழ்க்கை காலனின் கண்களை உறுத்தியது போலும். ஆம், குழந்தை நிவேதாவிற்கு ஒரு வயது ஆன நிலையில் அப்பா என்று மழலை மொழியில் தன்னை கூப்பிடும், தன்னை தழுவி அரவணைத்துக் கொள்ளும் என்ற பெரும் ஆவலில் காத்திருந்தவரை இப்பூமியில் காத்திருக்கா வண்ணம் மரணம் வந்து தழுவி கொண்டதுதான் வேதனையின் கடும் உச்சமாகும். நீண்ட ஆண்டுகளுக்கு பின் பிறந்த தன் மகள் நிவேதாவுடன் பாசத்துடன் கூடிய அரவணைப்பில் நீண்ட நெடிய நாட்கள் பயணிக்க வேண்டும் என்ற ஐயா கிஷ்மு அவர்களின் கனவு காணல் நீராகி போனதுடன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு நவம்பர் பத்தாம் தேதி அந்த அன்பு தந்தையை, திரை உலகின் மாபெரும் கலைஞரை காலன் தன் சூழ்ச்சி வலையால் மனசாட்சியே இல்லாமல் அபகரித்துக் கொண்டான். இவ்வாறு தன்னுடைய நாற்பத்தி ஏழாம் வயதில் தன் மனைவியையும் ஒரு வயது மகளையும் விதியின் கோரப்பிடியில் தவிக்க வைத்துவிட்டு சென்றார் கிஷ்மு. மனதிற்கு சற்று ஆறுதலான விஷயம் என்னவெனில், கிஷ்மு அவர்களின் மனைவி சாவித்திரி அவர்கள் தலைமைச் செயலகத்தில் அரசு பணியில் வேலை பார்த்து வந்ததினால் யாருடைய உதவியும் இன்றி குடும்பத்தின் பொருளாதார தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடிந்தது. இதன் பின்னர் தந்தையின் அரவணைப்பை இழந்த குழந்தை நிவேதாவிற்கு தன்னுடைய தாயார், தந்தை, தாய் வழி உறவுகள் வாயிலாக பேரன்பும் அரவணைப்பும் பாதுகாப்பும் கிட்டியதால் குழந்தை நிவேதா பள்ளி கல்வியையும் கல்லூரி படிப்பையும் சிறந்த முறையில் கற்று தேர்ந்து பட்டத்தையும் பெற்றார்.
இதன் பின் வளர்ந்த பெண்ணிற்கு அடுத்ததாக பெற்றோர் செய்யும் மற்றொரு கடமையான திருமண பந்தத்தை ஏற்படுத்தும் வகையில் உறவுகள் அனைவரும் ஒன்று கூடி தங்கள் வீட்டு மாப்பிள்ளையாக பார்த்த வரன்தான் புனே நகரில் தனியார் துறையில் பணியாற்றி வந்த வினோத் ஆவார். இதன் பேரில் நிவேதா திருமணத்தில் கிஷ்முவின் தங்கையான புவனேஸ்வரியும் மற்றும் கணவர் குரியகோஸ் ரங்காவும் தாய் தந்தை ஸ்தானத்தில் விளங்கும் வண்ணமாக தனக்கு தன்னுடைய ஒரே தங்கையான புவனேஸ்வரியை சில எதிர்ப்புகள் எழுந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் திருமணத்தை முன்னின்று நடத்தி வைத்த தன்னுடைய ஆருயிர் நண்பன் மற்றும் மைத்துனரான கிஷ்முவுக்கு ஆற்றும் கைமாறாக மட்டுமல்ல, தாங்கள் தங்கள் மகள் போல் பாவித்து வளர்த்த நிவேதாவை தந்தை கிஷ்மு ஸ்தானத்தில் சபையில் அமர்ந்து மணமகன் வினோத்திற்கு தாரை வார்த்து கொடுத்து தன் கடமையை நிறைவு செய்தார் குரியகோஸ் ரங்கா. இதையடுத்து அரசு பணியில் ஓய்வு பெற்ற தனது தாயார் சாவித்திரியை தன்னுடன் அழைத்து கொண்டு தனது கணவர் வினோத்துடன் புனே நகருக்கு சென்ற நிவேதா தான் கற்ற கல்விக்கு பெருமை சேர்க்கும் வகையில் அங்கு பணியாற்றியும் வருகிறார். இவ்வாறு தன் மகளுக்கு தந்தையாக தான் தர வேண்டிய அரவணைப்பையும் ஆற்ற வேண்டிய கடமைகளையும் முழுமையாக மேற்கொள்ள முடியாமல் காலனின் கனிவற்ற செயலால் தவறவிட்ட ஐயா கிஷ்மு மீண்டும் இப்புவியில் தன் மகளை சந்திக்கும் வாய்ப்பாக தற்போது திருமணம் முடிந்து வாழ்ந்து வரும் நிவேதாவிற்கே மீண்டும் மகனாக பிறந்து மகள் நிவேதாவின் பேரன்புடன் கூடிய அரவணைப்பில் சகல வளங்களுடனும் நலங்களுடனும் வாழ அனைவரும் ஒன்று கூடி வாழ்த்துவோம் என கூறி, இதுபோன்ற காலத்தை வென்ற காவிய கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து அறிந்து கொள்ள உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் செய்து மற்றவர்களும் கலைஞர்களின் வாழ்வியலை தெரிந்து கொள்ள பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. நன்றி.